தமிழ் புலிகள் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் தோழர் ஆதிவீரன் அவர்களை சிறப்புரையாற்றுவார்.
அடாத மழையிலும் அடர்த்தியாக அமர்ந்து கொண்டு இங்கே நடக்கிற இந்த விழாவிலை பங்கெடுத்து கொண்டு அடுத்த தலைமுறைக்காக நடைபெறுகிற இந்த கூட்டத்தை அடுத்த தலைமுறைக்காக விடுதலைக்கு போராட வேண்டிய களத்தில் நிற்கக்கூடிய தம்பிமார்களெல்லாம் ஓரத்தில் நின்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இங்க இருக்கிற அதிகமான பெண்கள் தான் இந்த இடத்தில் அமர்ந்து இந்த கூட்டத்தை சிறப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு நான் முதலில் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த கட்சி துவக்க நாளில் பெருமாள்பட்டியில் ஒரு சிறப்பான வீர வணக்க நிகழ்வையும் பொதுக்கூட்டத்தையும் நடத்தி கொண்டிருக்கிற தம்பி அம்பை சிவா அவர்களே, ராகுல் அவர்களே, எனக்கு முன்னதாக பேசி அமைந்திருக்கிற நேரத்தின் அருமை கருதி சொல்கிறேன், அமர்ந்திருக்கிற தலைவர் பெருமக்களே, இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிற அலங்கை ஒன்றியத்தினுடைய ஒன்றிய செயலாளர் சிங்கப்பாண்டி அவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் நான் சார்ந்திருக்கிற தமிழ் புலிகள் கட்சியின் சார்பிலே நன்றியினை உரித்தாக்கிக் கொள்கிறேன். தம்பிகளே, தாய்மார்களே, நாங்கள் வேற யாரும் அல்ல, உங்க வீட்டு பிள்ளைகள் தான். ஏதோ ஒரு இடத்தில் அமர்ந்து கொண்டு நீங்கள் பெருமாள்பட்டியில் அமர்ந்திருக்கிறீர்கள், நான் மதுரை ஒத்தக்கடையில் அமர்ந்திருக்கிறேன். இங்கே அமர்ந்திருக்கிற ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பகுதியிலே அமர்ந்திருக்கிறார்கள், இருப்பிடமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
அமர்ந்திருக்கிறீர்கள். உங்களுக்காக இந்த இடத்தில் நான் பேச வந்தால், தமிழ் புலிகள் கட்சி பேச வந்தா, தமிழ் புலிகள் ஒரு சாதி கட்சி. ஆனா நேற்று விஜய் கட்சி தொடங்கி இருக்கிறார், அவர் பொதுவான கட்சி. சீமான் கட்சி தொடங்கி இருக்கிறார், அவர் எல்லாருக்குமான கட்சி. சீமானும் விஜயும் கட்சி தொடங்கினார்கள். யாருக்காக தொடங்கினார்கள்? தமிழ் புலிகளும் கட்சி தொடங்கி இருக்கிறோம். இதோ மண்டையில் எண்ணெய் இல்லை, கழுத்தில் வெறும் கயிறு போட்டிருக்கிறார்கள், காதில் வெறும் மூக்குத்தி இல்லை, போட்டுக் கொள்வதற்கு நல்ல உடை கூட இல்லாமல் அமர்ந்திருக்கிறார்களே. இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தொடங்கப்பட்ட கட்சி தான் தமிழ் புலிகள் கட்சி. சீமான் இவர்களுக்காக போராடி விடுவாரா? விஜய் இவர்களுக்காக போராடி விடுவாரா? இல்லை. உங்களுக்காக இங்க போராட்டம் நடத்த வேண்டும் என்று சொன்னால் அதற்கு தம்பி அம்பி சிவாதான் வர வேண்டும். இங்க அம்பி சிவாதான் விஜய், அம்பி சிவாதான் கதாநாயகன், அம்பை சிவாதான் நாகை திருவள்ளுவன். இந்த பகுதியில் நீங்கள் அப்படித்தான் பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் எங்களை பார்த்த அம்பே சிவா, பொதுச் செயலாளர் பழைய அம்பே சிவா யார் என்றே தெரியாது. பத்து ஆண்டுக்கு முன்னு இதே பகுதியிலே நானும் பொதுச் செயலாளரும் இந்த பகுதியிலே கிளை கட்டுவதற்காக பத்து ஆண்டுக்கு முன்பாக இங்கே வருகை தந்திருக்கிறோம். எத்தனை ஆண்டு காலம் கழித்து இந்த இடத்தில் எனக்கு மேடை கிடைத்திருக்கிறேன் என்று சொன்னால் இப்பொழுதுதான் பெருமாள் பற்றிக்கு பெருமை சேர்த்திருக்கிறார் தம்பி அம்பே சிவா. இது வரலாற்று உண்மை. பத்து ஆண்டு கழித்து இன்றைக்கு ஒரு மேடை கிடைத்திருக்கிறது. அந்த மேடையை அம்பே சிவாவால் கிடைத்திருக்கிறேன் என்று சொன்னால் அவன்தான் இங்கே நாகை திருவள்ளுவன். அவன் பின்னால் நீங்கள் வாருங்கள், உங்கள் விடுதலை நிச்சயம் என்பதை இந்த இடத்தை அழுத்தம் திருத்தமாக இங்க இருக்கிற தம்பிமார்களுக்கு நான் சொல்கிறேன், தம்பிமார்களுக்கு சொல்கிறேன். அம்பே சிவா பொழுது போகாமல் எங்களோடு வருகிறாரா? இல்லை. அம்பே சிவா தமிழ்நாடு முழுவதும் எங்களுடைய தளபதி நாகை திருவள்ளுவன் கூட அவருடைய வாகனத்திலே பயணிக்கிறான். தமிழ்நாடு முழுவதும் நடக்கிற நாம் சாதிக்கு நடக்கிற கொடுமைகளை படுகொலைகளை கண்டித்து வீதிக்கு வருகிறான் அம்பே சிவா.
கிட்டத்தட்ட ஐநூறு முன்னூறுக்கு மேற்பட்ட இருக்கக்கூடிய இந்த பகுதியிலே அம்பை சிவா என்கிற ஒருவன் வந்திருக்கிறான் என்று சொன்னால் அவன் தான் உங்கள் விடுதலையை தீர்மானிப்பான். எழுதி வச்சுக்க. ஏன்னா இங்க ஒரு பிரச்சனை நடந்துச்சு, அம்பே சிவா தான் அங்கே இந்த வெளி உலகத்திற்கு இந்த பிரச்சனையை கொண்டு வந்தான். நான் விரிவாக பேசவில்லை. எத்தனையோ இளைஞர்கள் இந்த மண்ணில் பிறந்திருக்கிறான். எத்தனையோ இளைஞர்கள் இந்த மண்ணை இந்த இடத்தில் அமர்ந்து கொண்டு பொழுதை வெட்டியாக கழித்துக் கொண்டிருக்கிறான். ஆனால் அம்பே சிவா இந்த பகுதிக்கு ஒரு விடுதலை பெற்றுக் கொடுத்திருக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா ஆடு மாடு கொழு ஆடு மாடு தான் அந்த மண்ணில வாழுது. பன்னி இருக்கு, குட்டி போடும், திங்கும், செத்து போயிடும். ஆடு குட்டி போடும், செத்து போயிடும். மாடு குட்டி போடும், வாழும், செத்து போயிடும். நாம ஆடு மாடா? நம்ம ஆடு மாடா? சுயமரியாதை உள்ள ஐந்தறிவு ஆறு அறிவு உள்ள மனிதர்கள் நம்மளை எவனையெல்லாம் பயன்படுத்தி, நம்மளை மாறி மாறி ஓட்டுக்காக பயன்படுத்தி நம்முடைய ரத்தத்தையும் நம்முடைய உழைப்பையும் நம்முடைய சொத்துக்களையும் நிலங்களையும் பிடுங்கி நம்மளை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறார். தமிழ் புலிகள் சுயமரியாதை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்க வரக்கூடிய தொடங்கப்பட்ட கட்சி, எந்த கலவரத்தையும் செய் என்று சொல்லக்கூடிய கட்சி தமிழ் புலிகள் கட்சி அல்ல. புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா புலி எப்பயுமே பால் குடிச்சாதான் அதுக்கு பேர் புலி. நாங்கள் வளர்த்தெடுத்திருக்கிற இந்த புலிக்கு பால் கொடுக்கல, சாதி ஒழிப்ப தமிழர் விடுதலை என்கிற கருத்துள்ள பாலை கொடுத்து வளர்த்தெடுத்திருக்கிற பதினேழு ஆண்டு காலம் அதில் வளர்க்கும் போது அந்த கருத்தில் உட்பட்டு பதினேழு ஆண்டு காலமாக வளர்ந்த தம்பிதான், அதில் ஒரு புலிதான் அம்பை செல்வான். புரிந்து கொள்ள வேண்டும். பதினேழு வயது வரை இந்த புலியை நாங்கள் கருத்து என்கிற ஒரு பாலை கொடுத்து வளர்த்தெடுத்திருக்கிறோம். என்ன கருத்து? அனைவரும் சமம். புரட்சியாளர் அம்பேத்கரை படி, தந்தை பெரியாரை புடி சொன்னார்களே, பிரபாகரனை படி என்று சொன்னார்களே, பிரபாகரனை உயர்த்தி பிடி என்று சொல்லி பதினேழு ஆண்டுகளாக இந்த மக்களிலே உங்களுடைய விடுதலைக்காக, நம்மளுடைய விடுதலைக்காக, அடுத்த தலைமுறையுடைய விடுதலைக்காக நாம் பதினேழு ஆண்டு காலம் இந்த கட்சியை வழிநடத்தி கொண்டிருக்கிறோம். கிராமத்திலே பழமொழி சொல்வார்களே, தான் ஆடவில்லை என்று சொன்னால் தான் தசை ஆடும் என்று சொல்வார்களே, அதுபோலத்தான் உங்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் சீமானுக்கு தசை ஆடாது. உங்களுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் விஜய்க்கு தசை ஆடாது. உங்களுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் புலிகளின் தளபதி நாகை திருவள்ளுக்கு தான் தசை ஆடும். அப்படித்தான் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து வருடத்திற்கு முன்பாக மேட்டுப்பாளையம் என்கிற ஒரு கிராமம், மேட்டுப்பாளையம் என்கிற கிராமத்தில் நம் மக்கள் இதே போல அடர்த்தியான மழை, தொடர்ச்சியான மழை, மலை பகுதியிலே குடியிருப்பு, மழையின் காரணமாக அந்த மண் சரிவு ஏற்படுகிறது. அதற்கு பக்கத்திலே சாதி வெறி பிடித்த ஒரு கும்பல் இந்த மக்களுடைய சுவாச காற்று படக்கூடாது என்று சொல்லி தீண்டாமை சுவரை கட்டி வைத்திருக்கிறார். பல தடவை அந்த சுவரை அகற்ற சொல்லி கலெக்டரிடம் அரசிடம் புகார் மனு கொடுக்கப்பட்டது. ஆனால் அரசு கண்டுகொள்ளாமல் விட்டதால் கிட்டத்தட்ட பதினேழு சுவர் இடிந்து விழுந்து தூண் அள்ளி இவர்களை தூங்கிக் கொண்டிருக்கிற போது அந்த சுவர் இடிந்து விழுந்து கிட்டத்தட்ட பதினேழுக்கு மேற்பட்டவர்கள் தூக்கத்திலே செத்து மடித்தார். எந்த தலைவனுக்கு தசை ஆடியது? இன்றைக்கு வாய்க்கிலேயே ஒப்பாரி வைத்துக் கொண்டிருக்கிறானே மடப்பயலுக, பிக்காளி பயலுக, ஐயக்க பயலுக. நாகை திருவள்ளுவருக்கு ஒருவருக்குத்தான் தசை ஆடியது, மேட்டுப்பாளையம் ஸ்தம்பித்தது. அந்த மக்களுக்காக போராடினார், நீதி பெற்றுக் கொடுத்தார். அவரை அடித்து இழுத்து சிறைப்படுத்தியது எடப்பாடி ஆட்சி. நாம் காலங்காலமாக இரட்டலைக்கு வாக்களித்தமே, அந்த இரட்டலை செய்த வேலை, எடப்பாடி செய்த வேலை, நம் மக்கள் பதினேழு பேர் செத்து போயிட்டான். ஒப்பாரி வைக்க கூட அனுமதி கொடுக்கல. தூக்கிட்டு போய் குப்பையை போட்ட மாதிரி போட்டு எரிச்சு சாம்பலாக்கிட்டான். என்னுடைய வீட்டுல இலை விழுந்திருக்கு, என் புள்ள, என் அம்மா, என் அப்பா இறந்துட்டான். நான் அழுகணும்டா, ஒப்பாரி வைக்கணும்டா, சடங்கு செய்யணும்னு கேட்டது கூட எடப்பாடி நம்மளிடத்தில் பதினேழு உயிர்களையும் கொடுக்காமல் இவர்கள் வைத்து அரசியல் செய்து விடுவார்கள் என்று சொல்லி பதினேழு உயிர்களையும் குப்பையில் போட்டு குப்பை கிடங்கை போல எரித்து நாசப்படுத்தி விட்டார் எடப்பாடி. வேற யாரும் இல்ல, ஒட்டலைக்கு ஓட்டு போட்டோம்ல அந்த எடப்பாடி. இன்றைக்கும் அந்த பதினேழு உயிர் பலி போனதற்கு இன்றைக்கு வரை நீதி கிடைக்கவில்லை. நாம் தான் போராடி கொண்டிருக்கிறோம். அந்த பதினேழு பேருக்காக நாம் தான் களத்தில் நின்றோம். சீமானோ விஜயோ இங்க இருக்கிற அடித்து நான் முதலமைச்சராக போகிறேன் என்று சொல்கிற எந்த ஐயக்கு பேருக்கும் தசை ஆடவில்லை. நாங்கள் தான் களத்தில் நின்றோம். தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் தான் போராட்டத்தில் நின்றோம். நாளைக்கு பெருமாள் பட்டியல் ஒரு பிரச்சனை என்று சொன்னால் தமிழ் புலிகள் தான் இந்த இடத்தில் நிற்கும். புரிஞ்சுக்க. ஏன்னா பதினேழு ஆண்டு காலமாக இந்த இயக்கத்தை நாங்கள் வெறுமனையாக நடத்தவில்லை, சாதி கட்சியாக நடத்தவில்லை. அம்பை சிவாவிடம் இங்க இருக்கிற எந்த கட்சிக்காரனாலும் சரி, முடிஞ்சா கருத்து பேசு, கொள்கையில உட்கார்ந்து பேசு. எங்களை சாதி கட்சின்னு சொல்றாங்க, எவனோ சொல்றவனா அம்பை சிவாவை உட்கார்ந்து நீ பேசி பாடுறான், எவன் சாதி கட்சின்னு பாத்துரும், கொள்கை பேசி பாடுறான். நாங்கள் சாதி ஒழிப்புக்கான கட்சி. இந்த புலியை பதினேழு வருஷமாக சாதி ஒழிப்பு என்கிற பானை கொடுத்துதான் பதினேழு வயசு உள்ள நிறை பதினேழு வயசு நிறைம்பட முழு புலியாக இன்றைக்கு நாங்கள்.